அதால தான் சுத்த சன்மார்க்கத்தினுடைய கொள்கைகளில் அவர் சொல்றது கடவுள் ஒருவரே, அவர் அருட்பெருஞ்சோதி. அப்புறம் அந்த சுத்த சன்மார்க்கத்திற்கு யாருப்பா உடையவர்கள்னா சமய மதங்களை பற்றற கைவிட்டவர்கள். ரொம்ப நம்பிக்கையா இருப்பாங்க. ஆனால் சன்மார்க்கத்துக்கு வந்த பிறகு அந்த அந்த உண்மைகள் அவர்களுக்கு தெளிவாக்கப்பட்டு, சரி இந்த நிலை இது, இந்த கடவுளுடைய நிலை இவ்வளவுதான், இது சன்மார்க்கத்துக்கு வந்த பிறகு தான் தெரியும். நீங்கள் அதுலேயே இருந்தீங்கன்னா புரியாது. மேலே வந்து இங்கிருந்து எட்டி பார்க்க சொல்லதான், ஓ இதுக்கு மேலே இருக்குது விஷயம். இப்போ தந்தை பார்க்குறாரு, அவர் அவருடைய தலைப்பகுதிக்கு அஞ்சரை அடி உயரம்னா அஞ்சரை அடி உயரத்தில் இருக்கிற காட்சிகள்லாம் தெரியுது. அவர் என்ன சொல்றாரு, தன் மகனை தான் தோளில் தூக்கி வச்சு, இப்போ எனக்கு தெரியாத காட்சிகள்லாம் அவனுக்கு தெரியுதா பார். எதுக்கு சொல்றாரு அவரு? ஐயோ என்னை விட என்னுடைய மகன் அதிகமானவற்றை பார்த்து ரசித்து பயன்பட வேண்டும். இதுதான் ஒவ்வொருடைய தந்தையினுடைய கடமையும். தந்தை வந்து மூணாம் கிளாஸ் படிச்சிருப்பார், ஆனால் பையனை நல்லா படிப்பா, நல்லா நீ எவ்வளோ படிக்கிறியோ படிக்க வைக்கிறம்பா, டிகிரி படிக்கணும்பா. ஏன் சொல்றாரு? என்னை விட தம்மிற் தம்மக்கள் அறிவுடைமை சான் மண்ணிலத்து சான்றோர் எல்லாம் இனிதுன்றார் வள்ளுவர். அப்போ என்னை விட என் மகன் நல்லா வரும். இன்னைக்கு சாதாரண ஒரு ரிக்ஷா தொழிலாக கூட த பையனை எடுத்து போய் நல்லா நல்லா கான்வென்ட்டில் சேர்த்து நல்லா படிக்க, என்ன நாம் தான் ஏதோ போயிடுச்சு, நமக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம பையன் நல்லா படிக்கட்டும், அவன் நல்லா வரணும். ஏன்? இதுதான் மனிதனுடைய இயற்கை குணம். என்னை விட என்னுடைய மகன் நல்லா வரணும். அது அந்த அந்த தந்தை ஸ்தானத்திலிருந்து வள்ளல் பெருமான் சிந்திக்கிறார். ஐயோ என்னுடைய மக்கள் இனம், என்னுடைய இறைவனுடைய குழந்தைகளாகிய இவர்களெல்லாம் சமய மதங்களில் போய் போருற்று இறந்து வீண் போயினார். பேருற்ற நிலைகளொரு சமய மதங்களிலே சென்று சென்று இந்த ஜீவர்களெல்லாம் போருற்று அந்நிய படையெடுப்பினால் இறந்த உயிர்களை விட சமய சண்டைகளினால் மத சண்டைகளால் ஏற்படுத்தப்பட்ட கொலைகள், உயிர் அழிவுகள் ஏராளம் ஏராளம் ஏராளம். ஒரு சிதம்பரம் கோயிலில் பெருமாள் கோயிலை வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு நூற்றுக்கணக்கான சைவ அன்பர்கள் கோபுரத்தில் வந்து குளத்துல வந்து செத்துட்டாங்க. இது வரலாறு சொல்லுது. தேவையா? மனிதனுடைய குறிக்கோள் என்ன? அப்போ அவன் பிடிச்சுதான் மூணு கால் அப்படின்னு இருந்தா எப்படி வளர்ச்சி வர முடியும்? மாற்றங்கள் தானே வளர்ச்சியினுடைய அடையாளம். மனிதனுடைய அறிவு நிலையில மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. விஞ்ஞானத்தில் கூட பாருங்க, இன்னைக்கு ஒன்று ரைட்டுன்னா நான் மறுநாள் வந்து மறு வருஷம் வந்து ஏற்கனவே சொன்ன கண்டுபிடிப்பு தவறு, அதை விட அட்வான்ஸாக இப்போ போயிருக்கிறோன்றான். அது மாதிரி எல்லா வகையிலும் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அதை தான் வந்து வள்ளல் பெருமான் சிந்திச்சு என்ன சொல்றாரு, இந்த மக்கள் இனம் இதுவரை பார்த்த பார்வையை விட என்னுடைய தோளிலே இருந்து என்னுடைய அறிவு நிலையிலே இருந்து இன்னும் விஸ்தாரமாக உண்மைகளை இது தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த மக்கள். அதுக்காக தான் சன்மார்க்க சங்கம்னு ஒன்று ஏற்படுத்தி அதிலே கொள்கைகளாக சிலவற்றை வகுக்கிறார். இது சன்மார்க்கத்தினுடைய அடி. அந்த அடிப்படையில் அவர் என்ன சொல்றாருன்னா, கொள்கைகளை வகுத்து சிறுதெய்வ வழிபாடு கூடாது. அப்போ அருட்பெருஞ்சோதி என்கிற அந்த உண்மை கடவுள் ஒருவரே, அவரை தவிர மற்ற தெய்வங்கள் இங்கே எதை சொன்னாலும் சரி அப்படியே அப்படியே நூற்றுக்கணக்கு அடிக்கினே போவீங்க. கடவுளை பற்றி பேரெல்லாம் சாமி பற்றி எதாக இருந்தாலும் சரி எல்லாம் வந்து உண்மை கிடையாது. அந்த இறைவனுடைய முழு அருட்பெருஞ்சோதிய முழு உண்மைக்கு இவைகளை ஒத்திட்டு பார்க்கும்போது அவைகளெல்லாம் சாதாரணம், ஒன்றுமே கிடையாது. பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் தான், ஃபெயில் மார்க்கு தான், பாஸ் மார்க் கிடையாது. இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் அந்த தெய்வங்களின் பெயரால் இந்த சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற சிற்றுயிர்களுடைய பலி கொடுக்கின்ற பழக்கத்தை அறவே ப கைவிட வேண்டும். ஒரு சின்ன குடும்பத்தில் ஒரு சமாச்சாரம், மட்டை அடித்து காது குத்துறாங்க. என்னடான்னு கேட்டால் முக்காவம். மூன்று வகையான உயிர்களை பலியிடுவது, கோழி, ஆடு, பன்றி. இன்னும் சில இனங்கள் இருக்குது, அந்த கோழியை விட்டுட்டு மாடு பலி கொடுப்பாங்க, எருமாடு. என்ன சமுதாயத்தில் அந்த உயிர்கள் என்ன பாவம் பண்ணுச்சு? இதெல்லாம் நடப்பில் இருக்கிற இதெல்லாம் சிந்திக்கிறார் வள்ளலார், பார்க்கிறார். மண்ணுலகதிலே உயிர்கள்தான் படும் துன்பத்தை கண்ணுறப் பார்த்தும் செவியுறக் கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன். எல்லா உயிர்களும் இறைவனுடைய படைப்பில வாழ்வதற்காக தான். வாழு, வாழ விடு, நீயும் வாழு, பிற உயிர்களையும் வாழ விடு. இதுதானே வல் பெரும் இறைவனுடைய கொள்கை. ஆனால் இவனுடைய லாபத்திற்காக, இவன் ஏதோ ஒரு லாபத்தை பெற்று பெற்றுடணுன்றதுக்காக பிற உயிர்களை பலியிட்டு அந்த கடவுளை வேண்டுகிறான் என்றால் எந்த கடவுளாவது இன்னொரு உயிரை எனக்கு பலியிடுன்னு சொல்லுமா? அப்படி கேட்குற கடவுள் வந்து உண்மையான க கடவுளாது, உண்மையான சாமியாது? இந்த சிந்திக்கிறது கூட மனிதன் வந்து அறிவை பயன்படுத்தலை. இவன் எப் ஏதாவது எப்படிப்பட்டதாவது செஞ்சு சுயலாபம் பெற்றுக்கணும், இதெல்லாம் பலியிட்டா அந்த சாமி எனக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறியாப்பா, எப்படிப்பா அவர் செய்வார்? வள்ளுவர் கேட்கிறார், எங்கனம் ஆளும் அருள் தன்னூன் பெருக்கற்கு பிரிதியின் ஊன் உண்பான். எங்கனம் ஆளும் அருள், இறைவனுடைய அருள் எப்படியா உனக்கு வேலை செய்ய எனக்கு தெரியல. நான் பெரிய அறிவிலிருந்து தான் யோசனை பண்ணி பார்க்குறேன், சிந்திச்சு பார்க்குறேன். ஆளாது அருள் உங்ககிட்ட வராது. எப்படி ஊன் உண்ணுகிற பழக்கம் இருக்கிறகிட்ட இறைவனுடைய அருள் வராது, பாவம்தான் சேரும். இதனுடைய விளைவு நீங்கள் இந்த மனித பிறப்பிலிருந்து கீழ்த்தரமான பிறப்புக்கு செல்வீர்கள். தன் ஊன் பெருக்கற்கு பிரிதின் ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள். அந்த அறிவிலிருந்து அவர் நம்மளை கேள்வி கேட்கிறார். நீ கொஞ்சம் சிந்திப்பா, கேள்வி கேட்டு பதில் சொல்லணும். நீ கேள்வி கேளுப்பா, நான் கேள்வி கேட்டு பதில் வந்துட்டேன் ஆளாதுன்னு, நீ கேள்வி கேட்டு பதிலுக்கு வா அப்படின்னு கேட்குறாரு அவர். ஆனால் அந்த மனிதன் சிந்திச்சானா? திருக்குறளை படிக்கிறான், எம்ஏ பிஹெச்டி மூணு எம்ஏ பத்து எம்ஏ வச்சுங்கிறான்.
ஆனால் அவன் செய்கிற வேலை எல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோத்தையும் படிச்சுட்டு தப்பு வேலை தான் செய்கிறான். அறிவை பயன்படுத்தலை. ஏதோ ஒரு டிகிரி வாங்குறதுக்கு படிக்கிறான ஒழிய அந்த படித்ததை வாழ்க்கையில் கை கொள்றதில்ல, கடைப்பிடிக்கிறது இல்லை, சிந்திக்கிறது இல்லை. எதுக்கு படித்தோம் அதை கொஞ்சமாவது படித்ததை வாழ்க்கையில் கற்க கசடர கற்பவை கற்றவன் நிற்க அதற்குத்தான் வல்லார். எம்ஏ படிச்சுன்னு அது தெரியாதா? படிக்கிறான். ஆனால் சடங்கு சம்பிரதாயம் என்னன்னு கேட்டால் எங்கள் பெரியவங்க செய்ய சொல்கிறாங்க, பெரியவங்க செய்ய சொன்னாங்கப்பா. அவங்க வந்து ஏதோ பழைய காலத்தில் ஊறினவங்க, உழைப்பில் அதிகமாக நம்பிக்கை வச்சுருந்தவங்க, ஏதோ அவருடைய அறிவுக்குட்பட்ட சிந்தனைகள்லாம் அவங்க நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க. நீ படிச்சேச்சப்பா, அவங்களுக்கு இந்த உண்மையை சொல்லணும்ல. ஐயா இதனால் எந்த பலனும் கிடையாது, அந்த அந்த உயிர் வதப்படுது பார், அதனால் பாவம் தான் நமக்கு சேரும், நமக்கு எந்த வகையிலும் புண்ணியமே கிடைக்காது, பேரறிவார்கள்லாம் அப்படி சொல்லியிருக்காங்கன்னு எடுத்து சொல்லணும்ல. ஆ கேட்டால் சம்பிரதாயம், ஐதீகம், எங்கள் பெரியோர்கள் சொன்னால் அதை செஞ்சாதான் எங்கள் பெரியோர்களுடைய மூதாதையர்கள்லாம் சந்தோஷப்படுவாங்களாம். மூதாதையர்கள் இருக்கிற இடத்துக்கெல்லாம் போய் குலதெய்வம் வச்சு அந்த குலதெய்வத்துக்கு இப்படிப்பட்ட உயிர் பலி கொடுக்குறான். உண்மையாக நீ வந்து உண்மையிலேயே இறைவனுடைய அருள் பெறணும், உயிர் பலி கொடுத்தான்னா முன்ன கொடுக்காம்பா, நீ உன் விரலை கொடு, உன் கட்டை விரலை கொடு, உன் கால் விரலை கொடு. ஆனால் இவருக்கு எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது. ஆனால் இன்னொரு உயிர் துடிக்கிறத பார்த்தாருன்னா இவருக்கு நன்மை வந்துருமா? என்ன அறிவீனம்! கொஞ்சமாவது உன்னுடைய மனசாட்சியை பயன்படுத்தினியா? அந்த உயிர் துடிக்குது அதை பார்த்தியா? அப்படி கூட உனக்கு மனசு வரலன்னு சொன்னா உன்னுடைய அறிவினுடைய தன்மை என்ன? அறிவின் இகழ்ச்சி என்ன? வள்ளலார் பல இடத்துல கேட்கிறாரு. என்னப்பா உன்னுடைய அறிவு, எவ்வளோ பெரிய அறிவு இறைவன் உனக்கு கொடுத்துருக்கிறாரு. இந்த எழுபது கிலோ உடம்புல ஒன்றரை கிலோ அறிவு கொடுத்துருக்கிறார் மூளை. அந்த மூளையை நீ கொஞ்சம் கூட பயன்படுத்தலையே, அறிவை பயன்படுத்தலையே, நல்ல கல்வியை கற்கலையே, நல்ல ஒழுக்கத்துக்கு நீ வரலையே, எல்லாமே சட சடங்கு சம்பிரதாயமே போயின்னு இருக்கிறிய, உன்னுடைய கல்வியினுடைய பயன் என்ன? இதை தான் வள்ளலார் கேட்டார். உயிர் பலி கூடாது, சிறு தெய்வ வழிபாடு கூடாது, சன்மார்க்கத்தினுடைய அடி இப்போ பேசுறதெல்லாம். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, இந்த மக்கள் இனத்துல எல்லா உயிர்களையும் கடவுளுடைய குழந்தைகளாக பாவித்து இந்த சன்மார்க்கம் என்கிற பொது நெறியை கடைபிடிக்க வேண்டும். இதற்கு எல்லா மனிதர்களும் பாடுபட வேண்டும். இந்த உண்மையை சொல்றார். அடுத்தது என்ன சொல்றாரு, இறந்தவரை சுத்தமான மணல் மறைவு பண்ணணும், எரிக்கக்கூடாது. குணம் புதைக்க உயிர் அடக்கம் கொண்டது, சுட்டால் அதுதான் கொலையாம் என்பேன். அப்போ எரிச்சிங்கன்னா அது கொலைக்கு சமானம்பா. ஒரு உயிரை நீங்களே வந்து உடம்பிலிருந்து வெளியேற்றுகின்ற கொலை செயல், எரிக்கிறது வந்து கொலை செயல். இது நீங்க செய்யறது சரி கிடையாது. இந்த எரிக்கக்கூடாது, உடலை வந்து சுத்தமான மணல் மறைவு செய்யணுன்றதுக்காக வள்ளல் பெருமான் ஆறாம் திருமுறையில அறிவு மேல்நிலையில் வாலறிவு நிலையிலிருந்து ஒரு பத்து பாட்டு பாடியிருக்கிறார். சமாதி வற்புறுத்தல், எப்படி புலால் மறுத்தல்ன்றா பாருங்க.
புலால் உண்ணாமைன்னு போடல அவர், மறுத்தல்ன்றார். வேணான்னு நீ ஒதுக்கிடுப்பான்றார். அது மாதிரி சமாதி வற்புறுத்தல்ன்றார். சாதாரணமாக எடுத்துக்க மாட்டான்பா, நம்ம வற்புறுத்தி தான் நீ அதை வந்து செய்ய. ஏன்னா அப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள் அந்த மனிதன் அடி அடிமையாயிட்டு இருக்கிறான். இப்போ என்ன சொல்கிறான், அதெல்லாம் எரிக்கிறது தாங்க எங்கள் கொலை வழக்குன்றான். என்னையா அதில் இருக்கிற லாப நஷ்டம் என்னன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தியா? இதுதான் வள்ளலார் சொல்கிறார். சன்மார்க்கத்துடைய கொள்கைகள், அடிப்படையான கொள்கைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இறந்தவர்களை சுத்தமான மணல் மறைவு செய்ய வேண்டும். மண் மறைவு கிடையாது. மண்ணில் கிருமிகள் நிறைய இருக்குது. உடனே போய் அந்த உடம்பை வந்து அரிச்சு அது வந்து பாழ்படுத்தும், துன்பத்தை கொடுக்கும். ஏன்னா உயிர் உடம்பை விட்டு வெளியில போயில்ல, குணம் புதைக்க உயிர் அடக்கம் கொண்டது, உள்ள அடங்கி இருக்குதுப்பா. உயிரும் ஆன்மாவும் உள்ளே இந்த உடம்புக்குள்ள அடங்கி இருக்கிறது. நீ நினைச்சிட்டே சுவாசம் இல்லாததுனால உயிர் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு எங்க போச்சு அது? எங்கேயும் போல. வல் இதுவரை வந்த ஞானிகளில் முதல் முதலில் இந்த உண்மையை சொன்னவர் வள்ளல் பெருமான். அப்படின்னா அவருடைய அறிவினுடைய தன்மையை பார்த்துக்காங்க. அவர் சொல்றாரு, இந்த உடம்பிலே மரணம் என்கிற அந்த செயலுக்கு பிறகு உயிர் வெளியிலே எங்கும் சென்று விடவில்லை, உள்ளே தான் அடங்கி இருக்கிறது. இதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அதெல்லாம் இந்த உடம்புக்கு துன்பம் வராமல் எடுத்தும் போய் எப்படி இந்த உடம்பு வந்து இந்த மண்ணில் அவதரித்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி பெற்று இப்போ எண்பது வயசு ஆகி போச்சு அவருக்கு, கருவிகரணங்கள் தளர்ந்து போச்சு, இறைவனுடைய அருள் முழுமையாக உள்ள செயல்பட முடியாததுனால மரணம் என்கிற நிலைக்கு அவர் வந்துட்டார். சரி, அவருடைய இப்போ அறிவினுடைய நிலை என்னவோ அதெல்லாம் எடுத்து போய் அவங்களெல்லாம் வந்து சுத்தமான மணல் மறைவு செய்யுங்கள். ஏன்னா மணலில் மட்டும்தான் அசுத்தம் கிடையாது. ஏன்னா ஆற்றில் அந்த படுகையில் இருந்து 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 தண்ணி ஓடி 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 அந்த மணல் வந்து சுத்தமாக இருக்கும். அந்த மணலை கொண்டு வந்து கீழே பரப்பி அதற்கு மேலே ஒரு வெள்ளை துணி போட்டு அதுக்கு மேலே வந்து துளசி, வில்வம், விபூதி, கற்பூரம் போன்ற இந்த உடலுக்கு கிருமிகளால் ஊறு செய்ய ஆன்டிபயாட்டிக், மொத்தம் வந்து ஆன்டிபயாட்டிக் கிருமிகள் வந்து தாக்காத வண்ணம் அது அது மாதிரி பரப்பி மலர்களை எல்லாம் அங்கே போட்டு அதுக்கு மேலே இந்த உடம்பை கிடத்தி அதுக்கு மேலே ஒரு வெள்ளை துணியை போட்டு அதுக்கு மேலே இந்த மறுபடியும் இந்த பொருள் எல்லாம் போட்டு வில்வம், துளசி, விபூதி, கற்பூரம் இப்படிப்பட்ட பொருள்களை எல்லாம் இந்த உடல் அழியா அழுகாமல் இருப்பதற்குரிய கிருமிகள் தாக்காத வண்ணம் அதை பக்குவம் பண்ணி சுத்த அதுக்கு மேலே ஃபுல்லாக அந்த உடம்பை சுற்றி இவைகளுக்கு மேலே சுத்தமான மணல் ஆற்றிலே இருந்து கொண்டு வந்த மணலை பரப்பி அதுக்கு மேலே வந்து அவரை வந்து மணல் மறைவு செய்யுங்கள். அதுக்கு மேலே கட்டடம் கட்டடம் இதெல்லாம் அவர் சொல்லலை. சமாதின்னு சொன்னால் அடக்கம்தான், மணல் மறைவு தான், சுத்தமான மணல் மறைவு தான் சமாதின்றார். ஆனால் நம்ம ஆளுங்க என்ன சொல்கிறார், கட்டடம் கட்டணும், அதுக்கு மேலே எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுது கட்டடம்? ஐம்பது வருஷம் இருக்குமா, நூறு வருஷம் இருக்குமா? அதுக்கப்புறம் நீ இருக்க போறியா, உன்னுடைய சந்ததி இருக்கா அது தெரியாத இவர் தான் சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து நிலையான ஏற்பாடு கிடையாது. அதெல்லாம் அவர் சொல்றது என்னன்னா, வள்ளல் பெருமான் வந்து இறந்தவர்களை எரிக்கக்கூடாது, சுத்தமான மணல் மறைவு என்கிற சமாதி செய்யணும் அப்படின்னு சொல்றார். இது வந்து சன்மார்க்கத்தினுடைய அடிப்படை கொள்கைகள்.
அப்புறம் ஒரு ஆணோ பெண்ணோ திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு குடும்பம் நடத்தி கொண்டு வரும்போது நாலு குழந்தைகள் ஆகிட்ட பிறகு அவங்களுடைய வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி மனைவி இறந்து விட்டால் கணவன் வேறு திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற அந்த தமிழ் சமுதாயத்தினுடைய அடிப்படை கொள்கையை வந்து அவர் நிறைவேற்றணும். மறுபடியும் அவர் வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு தன்னுடைய உடம்புல இருக்கிற சக்தியை செலவு பண்ணார்னா சீக்கிரமாக மரணம் அடைஞ்சிருவார். அதனால் அவர் என்ன பண்ணணும்னா, நமக்கு விதிக்கப்பட்டது இதுதான், இந்த விதியிலிருந்து நம்ம மேலே போய் இனிமேல் மதியை பயன்படுத்தி இறைவனுடைய அருளை பெறுவதற்கு நாம் வழி நடத்தி செல்ல வேண்டும், நாம் அந்த வழியில் போகணுன்ற அந்த குறிக்கோளுக்காக அவர் என்ன சொல்றாருன்னா, மனைவி இருந்தால் கணவன் வேறு திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. அதே மாதிரி கணவன் இருந்தால் மனைவி திருமணம் செய்து கொள்ளாமல் அந்த மனைவியோ கணவனோ வேறு ஊருக்கு சென்றிருப்பதாகவும் சீக்கிரமே அவர்கள் நம்மோடு வந்து இருப்பார்கள் என்ற உணர்வோடு மனதை குதூகலமாக வைத்துக்கொண்டு அவர்கள் இருப்பதாகவே நினைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்த வேண்டும். பெண்கள் கணவனுடைய இறப்புக்கு பிறகு தாலி வாங்குதல் கூடாது, பூ பொட்டெல்லாம் எடுத்தல் கூடாது, இப்பொழுது மங்களமாக இருக்க வேண்டும். இந்த விதவை என்கிற மங்கள அமங்கல கோலம் என்கிற அந்த வெள்ளாடையை தரித்துக் கொள்வது வந்து உசிதம் கிடையாது. இதெல்லாம் வந்து சமுதாயத்தினுடைய சிந்தனைகளில் புரட்சி ஏற்படுத்துறார் அவர். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், இதெல்லாம் வழி வழியாக வர்றது. ஒரு விதவைன்னு சொன்னால் அவள் வந்து வெள்ளைப்புடவை கட்டினா தான் அடையாளம் தெரியும், அப்போ தான் அவள் வந்து சமுதாயத்தில் எதையுமே அவ அவளை வந்து இன்க்ளூட் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அவள் விதவை ஆகிட்டா எதுக்குமே சேர்க்கறது கிடையாது. நல்ல சுப சடங்குகளா ஆஹா அவங்க எதிர்க்க வந்தாலே போக மாட்டாங்க. இப்படியெல்லாம் நெறிமுறைகளை வகுத்து கொண்டு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த ஆன்மா என்ன பாவம் பண்ணிச்சு? அவருடைய கணவர் இறந்து விட்டதனால் இது என்ன பாவம் பண்ணிச்சு? ஏன் அப்படி அவர்களை ஒதுக்கி வைக்கிறீர்கள்? அவர்களும் மானிட பிறவி தானே, உங்களுடைய சகோதரி தானே, உங்களுடைய அக்கா தங்கச்சி தானே அவங்க. ஏன் இந்த உணர்வு உங்களுக்கு இல்லை? இதெல்லாம் அவர் சிந்திக்க வைக்கிறார் நம்மளை. புது ஒரு வழியில நம்ம சன்மார்க்க வழியில நம்மளை இட்டுன்னு போனோம்னு சொல்லிட்டு கொள்கைகளை வகுத்து சொல்றார் அவர். அப்புறம் தலையாய துன்பமாக்கிய பசிப்பினியை